இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறியப்படாத தமிழகம் Tho. பரமசிவன் அவர்கள் வந்து எழுதியது. Tho. பரமசிவன் அவர்கள் வந்து நிறைய புத்தகம் வந்து எழுதியிருக்காங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம் வந்து இந்த புத்தகம்னு சொல்லி எல்லா ரைட்டர்ஸுமே சொல்லிட்டு இருக்காங்க. தமிழர்களாக இருக்கிற எல்லாமே வந்து இந்த புத்தகம் வந்து படிங்க, ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேஷனான புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரைட்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனுமே வந்து தமிழர்களாக இருக்கவங்க வந்து இந்த புத்தகத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் படித்து அவனை ஒரு தடவையாச்சும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நானே இந்த புத்தகத்தை வந்து ஒரு மூணு வாட்டி படிச்சிட்டேன். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷனாக இருக்கும். இந்த புத்தகத்தில் என்ன இருக்குன்னா வந்து தமிழர்களோட வேர்கள் எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு அர்த்தம், உணவு முறை, பழக்க வழக்கங்கள், அப்புறம் வந்து இந்த நம்ம திருமண முறைகள், உறவு உறவு பழக்க வழக்கங்கள், அப்புறம் இந்த சீர் செய்கிறது, அப்புறம் நம்ம வணங்கிட்டு இருக்க இந்த கடவுள்கள், அப்புறம் இங்கே இருக்க அந்த குருமார்கள், சித்தர்கள், அதுக்கெல்லாம் வந்து தொடர்ச்சி அந்த வேர்கள் வந்து எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பிச்சைக்காரர்கள் எப்படி வந்தாங்க, அந்த கஞ்சா அப்படின்றது வந்து அது அது எப்படி வந்துச்சு, பிரியாணி எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துச்சு, அந்த பல்லாங்குழி வந்து ஏன் சீர்வரிசையில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க தமிழர் சார்ந்து எல்லா விஷயத்துக்குமே வேர் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, எப்போ வந்து அதை எப்படி வந்து ஒன்று வந்துச்சு, அதுலேருந்து எப்படி வந்து உருமாறுச்சு அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே இதில் இருக்கும். இப்போ அத்தை மாமன்றது அந்த பேர்கள் வந்து எப்படி வந்துச்சு, தமிழுக்கு சொல்லி என்ன ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்றத, வீடு எப்படி இருக்கும், அந்த வீடு வாழ்வெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வீடு எப்படி இருந்துச்சு, எப்படி வந்து வாழ்ந்தோம், எண்ணெய்ன்ற பொருள் இப்போ என்ன யூஸ் பண்ணுறோம், அதுக்கு முன்னாடி என்ன எண்ணெய்கள்லாம் யூஸ் பண்ணோம், அந்த எள்ளு என்னன்றதான் யூஸ் பண்ணோம், தேங்காய் எண்ணெய்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் வந்தது அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க வந்து தமிழர்கள் சார்ந்த எல்லா பழக்க வழக்கங்களுக்கு, எல்லா அந்த திருமண சடங்குகள் எல்லாவற்றுக்குமே வந்து வேர்கள் வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சு, அங்கேருந்து எப்படி இப்படி உருமாறி வந்துச்சு. தாலி தாலி அப்படின்றது வந்து பத்தாம் நூற்றாண்டு வரையும் தமிழர்கள்ட்ட வந்து தாலின்ற ஒரு பழக்கமே இல்லை. அரைஞான் கயிறு தான் இருந்துச்சு, அந்த இடுப்பில் கட்டுறது, அந்த பேய் பிசாசெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு. அதுலேருந்து தான் வந்து தாலின்றது வந்துச்சு பத்தாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அதை அதுக்கான வேர்கள் இங்கே அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயத்தை வந்து இங்கே வந்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஒரு தொண்ணூறு ரூபாய் புத்தகம், ஒரு நூறு பக்கங்கள் இருக்கும், ஒரு தொண்ணூறு ரூபாய் தான் இந்த புத்தகம். Tho. பரமசிவன் அவர்கள் வந்து முப்பது வருஷமாக வந்து அவர் அவர் கேட்டதும் பார்த்ததும் அதுக்கப்புறம் வந்து அவர் படித்ததும் அதை வச்சு நிறைய எழுதியிருக்காங்க. அதுவுமே வந்து என்ன ஒரு இதில் வரலாறு இருந்தாலுமே வந்து அதுக்கு இந்த ஊரில் இந்த கல்வெட்டில் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இந்த ஒரு சான்று இருக்குது, இந்த மாதிரி சிலப்பதிகாரத்துலேயோ இல்லை மணிமேகலையிலையோ இல்லை சங்க இலக்கியங்களையோ இந்த மாதிரி ஒரு சான்று இருக்குது, இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம் தான் நம்ம ஆரம்பித்தோம், அது வந்து இந்த மாதிரி மாறிடுச்சு, இதுக்கான சான்று இந்த கல்வெட்டில் இருக்குது, இந்த பாடலில் இருக்குது, இந்த நார்த்தாமலை கல்வெட்டு இருக்கும், கொடுமையான் மலை கல்வெட்டில் இருக்கும், சித்தனாவாசல கல்வெட்டில் இருக்கும், மதுரையில் பக்கத்தில் உள்ள ஒரு கோயிலில் உள்ள கல்வெட்டுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சும்மா மட்டும் ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டு போகாமல் இதுக்கான ஒரு சான்றுமே இங்கே இருக்குன்னு சொல்லி அவ்வளோ இன்ஃபர்மேஷன் மிகுந்த புத்தகம் தான் இந்த புத்தகம். அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன வீடியோவாக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்க போகிறது வந்து வீடும் வாழ்வும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் இடத்துல வந்து வீடு வந்து எப்படி இருந்துச்சு, முதல்ல வந்து நம்ம குடிசை வீடாக தான் வந்து இருந்துச்சு. இதுக்கு இப்போ தான் வந்து கான்கிரீட் அப்படின்னு சொல்லி அந்த வீடு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு தான் இங்கே வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதிலே வந்து அந்த உலக வங்கி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கடன் வந்து வட்டி வட்டியில் வந்து உங்களுக்கு காசு கொடுத்தா நீங்கள் வீடு வீடு கட்டிக்கலாம், அதாவது ஹோம் லோன், அதை அவங்க கொண்டு வந்தனால எல்லாமே வந்து இப்போ தனித்தனி வீடாக கட்ட ஆரம்பிக்கிறோம். பட் இதுக்கு முன்னாடி தனித்தனி வீடாக இல்லையா, இதுக்கு முன்னாடி வந்து அந்த குடிசை வீடுகளாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று அதுக்கு மேலே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அடுக்குமாடி வீடு கட்டுறதுக்கே வந்து இல்லை வந்து வீடுக்கு ரெண்டு வாசல் வைக்கிறதுக்கு, வீட்டுக்குள்ள உள்ள கிணறு வைக்கிறதுக்கே வந்து அந்த மன்னர்கள்ட்ட வந்து பர்மிஷன் வாங்கணுமா. மன்னர்கள் பர்மிஷன் கொடுத்தா தான் வந்து வீடு கட்ட முடியுமா, வீட்டில் வந்து ரெண்டு வாசல் வச்சுக்க முடியுமா, கிணறு வச்சுக்க முடியுமா எல்லா வீட்லேயும்? அந்த மாதிரி இருந்து மன்னர்கள் பர்மிஷன் கொடுத்து தான் நமக்கு இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. இப்போ நிறைய மாறிடுச்சு. அப்போ இருந்த நம்ம வீடு வந்து எப்படி இருந்துச்சு, அந்த வாழ்வு வந்து எப்படி இருந்துச்சுன்றத ஒரு சின்ன பகுதியாக சொல்கிறாங்க. நம்ம அதை பற்றி தான் இதில் வந்து பார்க்க வந்தோம். சில விஷயங்களை படிக்கிறேன், சில விஷயம் வந்து எப்படின்றத சொல்லிடுறேன். அந்த வீடு அப்படின்றதே வந்து அதுக்கப்புறம் வந்து மனை அப்படின்னு சொல்லி மாறிச்சான். அந்த மனை அப்படின்றதுலேருந்து எப்படி மனைவி அப்படின்னு வந்துச்சுன்னு சொல்கிறாங்கன்னா, உண்டு உறங்கி இனம் பெருக்கும் இந்த இடத்துக்குரியவள் மனைவி. ஸோ அந்த மனைன்னு சொல்கிறாங்களே வீடை, அதை வந்து எப்படி மனைவி அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சுன்னா வந்து அந்த மனை, அந்த வீட்டில் தான் வந்து அவங்க வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு அங்கே தான் வந்து குழந்தைங்கள்லாம் பெற்றுக்கிறாங்க. அதனால தான் அவங்கள மனையில் இருந்த மனை அப்படின்ற ஒரு வார்த்தையில இருந்தால் வந்து மனைவி அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துச்சு. அதையுமே வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த பகுதியில் சொல்லுவோம். அதை நம்ம சில விஷயங்களை வந்து நான் படிச்சே காட்டிடுறேன். வீடும் வாழ்வும். நகர நாகரிக மேட்டிமையின் அடையாளங்களில் ஒன்றாக இன்று நாடு முழுவதும் கற்காரை, அதாவது கான்கிரீட் வீடுகள் உருவாகி வருகின்றன. தனி வீடும் என்னும் உணர்வு ஒரு வெறியாக மாறி எல்லோரையும் பிடித்து ஆட்டுகிறது. உலக வங்கியின் வழியாக பன்னாட்டு மூலதனம் குறைந்த வட்டி என்னும் தூண்டிலை போட்டு வீடு கட்ட கடன் தரும் என்ற பெயரில் ஏழை நாடுகளை சுரண்டி வருகிறது. காலனி ஆட்சியின் தொடக்க பகுதியில் தமிழ்நாட்டில் தொண்ணூறு விழுக்காட்டு மக்கள் பனை, தென்னை, புல் வகைகள் வேய்ந்த கூரை வீடுகளில்தான் வாழ்ந்தனர். இவ்வீடுகளின் சுவர்கள் குடிசைகளாக இருந்ததால் செங்கல் இல்லாத மண் சுவர்களாகவும், சற்றே பெரிய இரண்டு அறை வீடுகள் சுடப்படாத செங்கல் சுவர்களோடும், அதைவிட பெரிய வீடுகள் சுட்ட செங்கலால் கட்டப்பட்டவையாகவும் அமைந்திருந்தன. இந்த தொழில்நுட்பம் வெப்பமண்டல பகுதியிலுள்ள எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும். இந்த வீடுகளை பற்றி நாம் சொல்லக்கூடிய ஒரே குறைபாடு அவை கழிவறை வசதி இல்லாதவை என்பதுதான். கழிவறை என்ற கோட்பாடும் இடவசதியும் வெப்பமண்டல பகுதியான தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வந்து அந்த குடிசைகளாக தான் இருக்கும், அந்த சுட்ட செங்கலால் தான் வந்து வீடு கட்டியிருப்பாங்க. அந்த டயத்தில் வந்து கழிப்பறை அப்படின்ற ஒன்று இல்லவே இல்லையா. அதை வச்சு என்ன சொல்ல வராங்கன்னா, இங்கே அந்த வெப்பமண்டல பகுதியில் எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் வீடு கட்டுவாங்களாம். இந்த குடிசையாக இருக்குமா, அதை வந்து மக்கள் பனை, தென்னை, புல் வகையில் வச்சு வீடு கட்டியிருப்பாங்களா, இல்லைன்னா வந்து சுட்ட செங்கல்ல வச்சு வீடு கட்டியிருப்பாங்களாம். அங்கே வந்து கழிப்பறை அப்படின்ற ஒன்றே இல்லை. பட் ஆனால் தமிழ்நாடு இந்த வெப்பமண்டல பகுதியில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த கழிப்பறை ஒன்று இல்லை. அப்புறம் எப்படி வந்து மலம் அள்ளுறதுக்குன்னு சொல்லி ஒரு ஜாதி உருவாக்கியிருப்பாங்க. அது வந்து நம்மளாக தான் வந்து அதுக்கப்புறம் தான் உருவாக்குனாங்க. ஸோ அதனால் கழிப்பறை இல்லைன்னா வந்து எப்படி மலம் அள்ளுறதுக்குன்னு சொல்லி ஒரு ஜாதி உருவாக்கும் அப்படின்னு சொல்லி அதையுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுதான் மறுபடியும் வேணால் அந்த இது படிக்கிறேன். இந்த வீடுகளை பற்றி நாம் சொல்லக்கூடிய ஒரே குறைபாடு அவை கழிவறை வசதி இல்லாதவை என்பதுதான். கழிவறை என்ற கோட்பாடும் இடவசதியும் வெப்பமண்டல பகுதியான தமிழ்நாட்டில் இல்லை. எனவே மலமல்லும் சாதியாரும் தமிழ்நாட்டில் தோன்றவில்லைன்னு சொல்லிட்டு மலம் அள்ளுறதுக்குன்னே ஒரு சாதி பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு சாதியுமே வந்து ஸ்டார்டிங்கில் இல்லையா. அதுக்கப்புறம் தான் அந்த மக்களை வந்து உருவாக்குனாங்க. அதையுமே இங்கே சொல்கிறாங்க. வீடு என்ற சொல் வந்து எப்படி உருவாச்சு, மனை என்ற சொல் வந்து எப்படி வந்துச்சு, அதையுமே சொல்கிறாங்க. அந்த வீடு மனைன்னு சொல்லுவாங்களே வீடு, அதையுமே இங்கே சொல்கிறாங்க. சங்க இலக்கியங்களில் வீடு என்பதற்கு பதிலாக மனை என்ற சொல்லே காணப்படுகிறது. உண்டு உறங்கி இனம் பெருக்கும் இந்த இடத்துக்குரியவள் மனைவி எனப்பட்டால்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு அங்கேயே வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னா அவங்கள தான் வந்து மனைவி அப்படின்னு சொல்லுவாங்களா. அந்த மனை அப்படின்ற ஒரு பேர்ல இருந்தால் மனைவி அப்படியே வந்துச்சு அப்படின்றாங்க.
நிலத்தில் எல்லா பகுதிகளிலும் தெய்வங்கள் உறைகின்றன. எனவே வீடு கட்டவிருக்கும் நிலத்தில் முளை அறிந்து கயிறு கட்டி கயிற்றின் நிழல் வழியாக திசைகளை குறித்து கொள்ள வேண்டும். அந்தந்த திசையில் உள்ள தெய்வங்களை கண்டறிந்து அவற்றிற்கு வேண்டுவதை செய்ய வேண்டும். பின்னரே அந்த நிலத்தில் வீடு கட்ட தொடங்க வேண்டும் என்பதுதான் பழந்தமிழர் நம்பிக்கைன்னு சொல்லிட்டு. ஸோ ஒருத்தர் வீடு கட்டணும்னா வந்து அங்கே நிலத்தெல்லாம் அளந்து அங்கே உள்ள சாமிகிட்டலாம் வேண்டி அந்த சாமிக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீடு கட்டவே ஆரம்பிப்பாங்களாம். இது வந்து தமிழர்கள் அந்த அப்பையிலேருந்தே வந்து வந்திருக்கான். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாமிக்கு வேண்டதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடு கட்டணும்னு சொல்லிட்டு இது வந்து பழந்தமிழர்களே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதையுமே இங்கே சொல்கிறாங்க. அதாவது சுட்ட செங்கலால் வீடு கட்டிக்கொள்ளவும், வீட்டிற்கு மாடி எடுத்து கட்டவும், வீட்டு தோட்டத்தில் கிணறு வெட்டிக்கொள்ளவும் அக்காலத்தில் அரசர்களின் அனுமதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து சுட்டு செங்க அந்த செங்கல் சுட்ட செங்கலால் வந்து வீடு கட்டவும், வீட்டில் வந்து மாடி வீடு கட்டவும், வீட்டு தோட்டத்தில் வந்து கிணறு வைக்கிறதுக்குமே வந்து அந்த அரசர்கள் வந்து உங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கணுமா நான் அந்த வீடியோ ஆரம்பத்திலே சொன்னேன், அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அந்த அனுமதி பார்ப்பனர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. பார்ப்பனர்களின் தீட்டு தீட்டு கோட்பாட்டை அரண் செய்வதற்கும் பேணிக் கொள்வதற்கும் ஒவ்வொரு வீட்டிலும் தனித்தனியாக கிணறுகள் இருப்பதனை இப்பொழுதும் பார்ப்பன தெருக்களில், அதாவது அக்கிரகாரங்களில் காண இயலும். இந்த உரிமையினை அரசர்கள் மற்ற சாதியினருக்கு வழங்கவே இல்லை. சாதி வாரியாக வீடு கட்டும் உரிமைகள் அரசர்களால் வகுக்கப்பட்டிருப்பதை அறிய பல சான்றுகள் கிடைக்கின்றன. பழனிக்கு அருகேயுள்ள கீரனூர் கல்வெட்டு பன்னெண்டாம் பன்னெண்டாம் நூற்றாண்டில் அப்பகுதியில் வாழ்ந்த இடையர்களுக்கு அரசின் அரசன் சில உரிமைகளை வழங்கியதை குறிப்பிடுகின்றது. அவ்வுரிமைகளில் ஒன்று வீட்டிற்கு இருபுறமும் வாசல் கட்டி வாசல் வைத்து கட்டிக்கொள்ளலாம் என்பதாகும். அப்பகுதியில் அதுவரை அவர்களுக்கு அந்த உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கல்வெட்டில், அதாவது பழனிக்கு அரு பழனிக்கு அருகில் உள்ள கீரனூர் கல்வெட்டில் வந்து சாதி வாரிகளாக தான் வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து எப்படி வந்து சாதி வாரிகளாக தான் வந்து மன்னர்கள்லாம் வந்து உரிமை கொடுத்தாங்களா, இந்த சாதியர்னா இப்படி தான் கட்டணும், இந்த சாதியர்னா இப்படி தான் கட்டணும்னு அதுக்கு வந்து சான்றுமே இருக்குன்றாங்க. அதாவது பழனிக்கு பக்கத்தில் உள்ள கீரனூர் அப்படின்ற இடத்துல வந்து அங்கே கல்வெட்டு இருக்கான். அங்கே வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டில் உள்ள வாழ்ந்த அந்த மக்களுக்கு எப்படி வந்து அரசர்கள் வந்து வீடு கட்ட பர்மிஷன் கொடுத்தாங்கன்றது இருக்கான். அதாவது அங்கே வாழ்ந்த இடையர்களுக்கு என்ன பண்ணாங்களாம், அரசர்கள் வந்து சில உரிமைகள் வந்து கொடுத்தாங்களாம். அந்த உரிமைகளை வந்து ஒன்று என்னென்னா, வீட்டில் வந்து ரெண்டு புறமுமே நீங்கள் வாசல் வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த அரசர்களை தான் வந்து உரிமை கொடுத்தாங்களாம். இது வந்து கல்வெட்டிலே இருக்கான். ஸோ அவங்க அரசர்கள் கொடுத்தா தான் இவங்க வந்து அந்த ரெண்டு வாசல் வச்சுக்க முடியுமா, இல்லைன்னா வச்சுக்கூடாதான். அவங்கள்ட்ட கேட்டு தான் வந்து ஒரு ஒரு பர்மிஷனாக வந்து வாங்க முடியுமா, அதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. அந்த பகுதியில் வந்து அது வரையும் வந்து அந்த உரிமை கூட கொடுக்கலையா, வீடு கட்டிட்டு நீங்கள் வந்து ரெண்டு வாசல் வச்சுக்கலாம்னு சொல்லி அந்த பகுதியில் அந்த ஒரு சாதியினருக்கு வந்து அந்த உரிமை கொடுக்கவே இல்லையா. அதுக்கப்புறம் தான் வந்து அரசர்கள் கொடுத்தாங்களாம். அதுக்கு கல்வெட்டில் இருக்குது அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. காலனி ஆட்சியின் தொடக்க முறை தமிழ்நாட்டு வீடுகளில் பெரும்பாலானவை ஓலைக்கூரை அல்லது புற்கூரை கொண்டிருந்ததை முன்பே குறிப்பிட்டோம். ஒடுக்கப்பட்ட மக்களின் வீடுகள் இன்றளவும் குனிந்த வாசல் உடையனவாகவும் பின்புற வாசல் சன்னலும் இல்லாதவனாகவும் இருப்பதனை காலனி ஆட்சியின் தொடக்க முறை தமிழ்நாட்டு வீடுகளில் பெரும்பாலானவை ஓலைக்கூரை அல்லது புற்கூரை கொண்டிருந்ததை முன்பே குறிப்பிட்டோம். ஒடுக்கப்பட்ட மக்களின் வீடுகள் இன்றளவும் குனிந்த வாசல் உடையதாகவும் பின்பு பின்புற வாசலும் சன்னலும் இல்லாதது போன்றும் இருப்பதனை நினைவில் கொள்ள வேண்டும் சொல்லிட்டு இப்போ இந்த பின்புற வாசல் வந்து எல்லா ஜாதிக்குமே கொடுக்கல. இந்த இந்த பன்னெண்டாம் நூற்றாண்டில் உள்ள கல்வெட்டுலேயே வந்து அரசர்களுக்கு வந்து சில சாதியினருக்கு தான் வந்து முன்பக்க வாசலும் பின்பக்க வாசலும் வைக்க பர்மிஷன் கொடுத்தாங்க.
அதே மாதிரி வந்து இன்னுமே சில வா வீட்டில் வந்து பின்பக்க வாசல் வந்து இருக்காது. அப்படி ஏன்னா வந்து அந்த காலனி ஆட்சியிலே வந்து நிறையா வீட்டுக்கு வந்து பின்பக்க வாசல் வந்து கொடுக்கறதே இல்லை. அதுக்குமே வந்து அரசர்கள்ட்ட வந்து பர்மிஷன் வாங்கணுமா. இந்த மாதிரி தான் வந்து தமிழர்கள் அந்த வீடு அந்த வீடும் வாழ்வும் வந்து இருந்துச்சு அப்படின்றாங்க. நிறைவாசல். நிறைவாசல் என்றால் ஆள் நிமிர்ந்தபடி உள்ளே செல்லும் உயரத்தில் இருப்பது. சன்னல்கள், பின்புற வாசல், மாடி, இரட்டை கதவு வைத்தல், சுட்ட செங்கலால் சுவர் ஆகியவை தனித்தனி உரிமைகளாக சாதி வாரியாக அடுக்க அடுக்கப்பட்டிருந்ததே தமிழக வரலாற்றில் சாதியம் தொழிற்பட்ட முறைக்கு கண்கண்ட சான்றாகும் சொல்லிட்டு. ஸோ ஒரு ஒரு வாசல், மாடி வீடு, அப்புறம் சின்ன வாசல், அப்புறம் பின்புற வாசல், முன்னாடி வாசல், இரட்டை கதவு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன சின்ன அந்த சுட்ட செங்கலால் வந்து வீடு கட்டுறது, அடுக்குமாடி கட்டுறது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து அரசர்களோட பர்மிஷன் வேணுமா, அந்தந்த சாதியினருக்கு தான் வந்து அந்த மாதிரி கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உரிமை இருந்துச்சான். என்னதான் அவங்கள்ட்ட வந்து நிறைய பணம் இருந்தாலுமே அப்போ வந்து அவங்க பர்மிஷன் இல்லையா அரசர்கள்ட்ட வந்து சாதியமாக அரசர்களுமே வந்து சாதி ரீதியாக வந்து அந்த அளவு பர்மிஷனுமே கொடுத்துருக்காங்களாம். இந்த அளவு தான் வந்து இதுக்கு முன்னாடி அவங்களோட தமிழர்களோட வீடும் வாழ்வும் வந்து இருந்துச்சான். அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ நிறைய விஷயம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதில் நிறைய விஷயம் இருக்கும், நான் வந்து சின்ன சின்ன விஷயம் சொன்னேன். ஸோ தமிழர்களோட வீடும் வாழ்வும் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்திருக்கு. அந்த கூரையாக இருந்திருக்கு, அந்த தென்னை பனை ஓலை அதெல்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சுட்ட செங்கலால் கட்டியிருக்காங்க. அதுவுமே வந்து பர்மிஷன் வாங்கி தான் கட்டியிருக்காங்க. அரசர்களுமே வந்து சாதிக்கு ஏற்றாப்புல தான் வந்து அந்த பர்மிஷனுமே கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வரலாறு வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. அதுக்கு வந்து கல்வெட்டுலேயுமே சான்று இருக்குன்றாங்க. ரெண்டு பக்கத்து வீட்டில் வந்து வாசல் வச்சு கட்டணும்னா கூட அந்த அரசர்கள்ட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும். அதுவுமே வந்து அவங்க அந்த ஜாதியை பார்த்து தான் கொடுப்பாங்க அப்படின்றதுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க வரணும். ஸோ நீங்களுமே வந்து நிறைய விஷயம் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது, அறியப்படாத தமிழகம்னு சொல்லிட்டு. இந்த புத்தகத்தில் வந்து முன்னுரை என்ன போட்டிருக்காங்கன்னா, வாசிக்கவும் சிந்திக்கவும் விவாதிக்கவும் வலிமையிலிருந்து போன நமது இளைஞர்களை மனதில் கொண்டே இந்த சிறுநூல் எழுதப்பட்டுள்ளது. இது சில முற்போக்காளர்கள் கருதுவது போல பழமை பாராட்டுதல் அல்ல, வேர்களை பற்றிய அறிமுகமும் விஞ்ஞானத்தின் பகுதிதான் அப்படின்னு சொல்லிட்டு சில முற்போக்காரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னடா அது பழைய விஷயத்தையே பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ இந்த காலகட்டத்தில் உள்ள பேசுங்கடா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பழமை பாராட்டுறதுலாம் இல்லை, நம்மளோட வேர்களை பற்றி, தமிழர்களோட வேர்கள், பழக்க வழக்கங்களோட வேர்கள் வேர்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுமே வந்து விஞ்ஞானமாய் தான். எப்படி வந்து விஞ்ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்குமோ, நம்மளோட வேர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுமே வந்து அதுக்கு சமம் தான். ஸோ நம்மளோட வேர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா தான் இப்போ நம்ம எவ்வளோ லக்ஸரியாக இருக்குன்றதை நம்மளே புரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயத்தை குறை சொல்ல மாட்டோம் அப்படின்றத கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து அறியப்படாத தமிழகம், Tho. பரமசிவன் அவர்கள் எழுதிய புத்தகத்தோட ஒரு சின்ன சின்ன ஓவர் வியூவாக நான் சொல்லியிருக்கேன். பட் ஆனால் நிறைய இன்ஃபர்மேஷன் இதில் இருக்குது, நீங்களுமே வாங்கி படித்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஒரு நூற்றி பன்னெண்டு பக்கங்கள் இருக்கும். ஒரு தொண்ணூறு ரூபாய் இந்த புத்தகம். நற்றிணை பதிப்பகத்தில் தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்கி படிங்க டைம் இருந்தால். நன்றி.